இன்னைக்கு ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான வழக்குகள் எல்லாம் நிற்கக்கூடிய ஐயா பாப்பா மோகன் அவர்கள் நக்கீரனுக்கு கொடுத்த பேட்டி இருக்கிறது. அந்த பேட்டியில் அவர் சொல்றாரு, செங்கோட்டையனும் ஒரு குற்றவாளி. ஏன் செங்கோட்டையன் குற்றவாளி என்றால், அன்னைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையன், வனத்துறையை கட்டுப்படுத்த வேண்டிய செங்கோட்டையன், செங்கோட்டையனுக்கு தெரியாம எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. எல்லாத்தையும் தாண்டி சட்டசபையில செங்கோட்டையன் இந்த வாச்சாத்தி சம்பவம் குறித்து கம்யூனிஸ்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் தம்புசாமி அவர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது செங்கோட்டையன் சொன்ன பதில் என்ன தெரியுமில்ல? அப்படி ஒரு சம்பவமே அங்கே நடைபெறல. வாச்சாத்தி கிராம மக்கள் கிட்டத்தட்ட 15 கோடி சந்தன கட்டைகளை கடத்தி வச்சிருந்தாங்க. அவங்களை பிடிப்பதற்காக போன 53க்கும் மேற்பட்ட காவல்துறையை அவங்க வந்து வனத்துறை அதிகாரிகளை கட்டி போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்கள் குற்றவாளிகளை கைது பண்ணி சிறைப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் வந்து நீங்கள் அப்படியே வந்து தலைகீழாக அவதூறு பரப்புகிறார் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்று செங்கோட்டையன் அவர்கள் தமிழக சட்டசபையில் நிதிநிலை, துணை நிதிநிலை அறிக்கையில் பேசியது ஆவணமாக இருக்கிறது.